கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. November இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் விருச்சிக மாதம் கார்த்திக கார்த்திகை நான்காம் தேதி பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஆறு பத்து, சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது. திதி அமாவாசை பிற்பகல் பன்னிரண்டு பதினேழு வரை, அதன் பின்னர் பிரதமை. நட்சத்திரம் விசாகம் காலை பத்து ஐம்பத்தி எட்டு வரை, அதன் பின்னர் அனுஷம். யோகம் சோபனம் காலை ஒன்பது ஐம்பத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் அதிகண்டம். கரணம் நாகவம் பிற்பகல் பன்னிரண்டு பதினேழு வரை, அதன் பின்னர் கிமிஸ்துக்னம் காலை ஒன்று முப்பத்தி மூன்று வரை, அதன் பின்னர் பவம். வாரம் வியாழக்கிழமை குருவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு ஐம்பத்தி ஐந்து முதல் ஆறு பத்து வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது முதல் ஆறு ஐம்பத்தி நான்கு வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி ஒன்று முதல் பன்னிரண்டு பதினேழு வரை. அமிர்த காலம் காலை இரண்டு பதினான்கு முதல் நான்கு இரண்டு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு முப்பத்தி ஏழு முதல் ஐந்து இருபத்தி ஐந்து வரை.
விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஒன்பது முதல் இரண்டு முப்பத்தி ஐந்து வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது முதல் ஆறு நான்கு வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பது முதல் பன்னிரண்டு இருபது வரை. சர்வார்த்த சித்தியோகம் காலை பத்து ஐம்பத்தி எட்டு முதல் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஆறு பத்து வரை. சூரிய ராசி சூரியன் விருச்சிக ராசியில், சந்திர ராசி முழு தினமும் விருச்சிகம். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று பத்தொன்பது முதல் இரண்டு நாற்பத்தி நான்கு வரை. யமகண்டம் காலை ஆறு பதிமூன்று முதல் ஏழு முப்பத்தி ஒன்பது வரை. குளிகை காலை ஒன்பது நான்கு முதல் பத்து இருபத்தி ஒன்பது வரை. வியாழக்கிழமை வாரசூலை தெற்கு தென்கிழக்கு இருபது நாழிகை. பரிகாரம் தைலம் எண்ணெய். வியாழக்கிழமை சுபகோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குருஹோரை. காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை சுக்கிரன் புதன் மற்றும் சந்திரஹோரை. பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை குருஹோரை. மாலை நான்கு மணி முதல் ஏழு மணி வரை சுக்கிரன் புதன் மற்றும் சந்திரஹோரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் மேலூரை காண, கடன் தீர்க்க மற்றும் வஸ்திரம் வாங்க.
திதேஷ்ச ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திச்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே ஷரத்ருதௌ விருச்சிகமாசே கிருஷ்ணபக்ஷே அமாவாஸ்யாம் சுபதிதௌ அதன் பின்னர் பிரதம்யாம் வாசர குருவாசர யுக்தாயாம் விஷாக நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் அனுராதா சோபன நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் அதிகண்ட நாகவ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் கின்ஸ்துக்னா.
ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते. ॐ शान्तिः शान्तिः शान्तिः.